நமக்கு அமைதி வேணும், நான் லைஃப்பில் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியணும், இல்லை என் லைஃப்பில் ஒரு அர்த்தம் எனக்கு வேணும், நான் நிறைய யோசிக்கணும், நான் அமைதியான ஒரு இடத்துல போய் யோசிக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா முதல்ல நம்ம சூஸ் பண்ணுற இடம் எதுவாக இருக்கும்? ஒன்று ஒரு மலை சார்ந்த ஒரு பகுதி, ஊட்டியோ கொடைக்கானலோ ஏற்காடோ, இல்லை இன்னும் வெளிநாடுகள்லாம் போனோம் அப்படின்னா பல இடங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இது ஒன்று. ரெண்டாவது, பல ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ், ரெட்ரீட் சென்டர்ஸுமே இது போன்ற இடங்கள்ல தான் இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து இது போன்ற இடங்களுக்கு விரும்பி வருவாங்க. அதோடு சேர்த்து இது போன்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை வந்து அவங்க கோத்ரூ பண்ணிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துல இருந்தும் ஒரு மாற்றமாக அவர்களுக்கு இந்த ஒரு புதிய ஒரு அனுபவமானது வாழ்க்கையில் அவங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருக்கும். திருப்பி அங்கிருந்து போகும்போது கொஞ்சமாச்சு பாரத்தை இறக்கி வச்சுட்டு ஒரு தெளிவோட போவாங்க, இல்லை தெளிவை நோக்கிய பயணத்தில் போயிட்டு இருப்பாங்க. எதனால் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இயற்கை சூழல். பொதுவாகவே மனுஷங்களுக்கு வந்து இயற்கை சார்ந்த இடங்கள் இருக்குது அப்படின்னா ரொம்பவே வந்து மனசு குளிர்ந்து போயிடும். உதாரணத்துக்கு நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா நம்ம எத்தனை பேர் வந்து ஊட்டி கொடைக்கானல்லாம் போயிருப்போம், ஹில் ஸ்டேஷன்ஸ் நிறைய போயிருப்போம். அங்கே போன உடனே அந்த இயற்கை அழகை பார்க்கும்போது சரி, அங்கே இருக்கக்கூடிய வெதராக இருக்கட்டும், இல்லை அங்கே நம்ம ஒரு டீ குடித்தோம், இல்லை வந்து ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்றோம் சுட சுட அப்படின்னா எல்லாமே அங்கே நம்ம ரசித்து ருசித்து நம்ம வந்து அனுபவித்து பண்ணுவோம். இது எல்லாத்துக்குமே ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது அந்த ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு கட்டமைப்பு. இந்த ஒரு கட்டமைப்பானது மனிதனுக்கு ஒரு அமைதியை ஏற்படுத்தி அவனோட வாழ்க்கையில ஒரு புத்துணர்ச்சியை வந்து கொடுக்குது. அவன் மொத்தமாக இழந்த எனர்ஜி எல்லாத்தையும் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு திருப்பி அவங்க வாழ்க்கையில போறாங்க, சராசரி வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சில பேர் தெளிவில்லாமல் வருவாங்க. அவங்களுக்கு இது போன்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய ரிட்ரீட் சென்டர்ஸ், தியான மையங்கள்ல வந்து அவங்க ஜெபிக்கும் போதோ, அவங்க வந்து அது குறித்த ஆழ்நிலையில தியானிக்கும் போது அவங்களுக்கு ஒரு புதிய ஒரு பார்வை வந்து கிடைக்கும். ஆனா யாராச்சும் ஒருத்தங்க எனக்கு வந்து புதிய பார்வை வேணும், நான் கொஞ்சம் நிம்மதியாக ரிலாக்ஸ் பண்ணணும், நான் வந்து இறைவனை நோக்கி வேண்டணும், நான் வந்து ஒரு புதிய வாழ்வில நோக்கி வந்து பிறப்பெடுக்கணும், இல்லை மொத்தமாக நான் வந்து பாவ வாழ்க்கையை தூக்கி வச்சுட்டு ஒரு புதிய பிறப்பு எடுத்து நான் வந்து புதிய பயணத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னா பாலைவனத்தை சூஸ் பண்ணுவாங்களா? யாருப்பா பாலைவனத்தை சூஸ் பண்ணுவா? அங்கே போய் யாருப்பா வெயிலில் வந்து தண்ணியும் இல்லை எதுவுமே இல்லாமல் யாருப்பா சாகிறது? தியானம் பண்ணணும்னா அமைதியான நல்ல எல்லா வசதிகள் இருக்கக்கூடிய இடங்களா பார்த்து நல்லா தியானம் பண்ணிட்டு வரணும், அதுதானே வந்து நியாயம். பாலைவனத்தில் போய் எப்படிப்பா தியானம் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது, நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. ஆனால் திருமுழுக்கு யோவான் அவர்கள் பாலை நிலத்தில் ஒலித்த ஒரு குரல். ஆமாம், திருமுழுக்கு யோவான் குறித்து பழைய ஏற்பாட்டிலையும் சரி புதிய ஏற்பாட்டிலையும் சரி வசனங்கள் இருக்கின்றது.
மலாக்கி 3ஆம் அதிகாரம் 1ஆம் இறைவசனம். இதோ நான் என் தூதனை அனுப்புகின்றேன், அவன் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார். அப்பொழுது நீங்கள் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோவிலுக்கு வருவார். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் உடன்படிக்கையின் தூதர் இதோ வருகிறார் என்கிறார் படைகளின் ஆண்டவர். புதிய ஏற்பாடு மத்தேயு 3ஆம் அதிகாரம் 1ஆம் இறைவசனம். அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் யூதேயாவின் பாலைநிலத்தில் வந்து, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றி வந்தார். இவரை குறித்தே பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்கு பாதையை செம்மையாக்குங்கள் என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்துள்ளார். திருமுழுக்கு யோவான் யாரு? அவர் செக்கரையா எலிசபெத்தினுடைய மகன், இயேசுவினுடைய உறவினர். இயேசுவுக்கு முன்னாடி பிறந்து இயேசுவுக்காக மக்கள் மனங்களை மாற்றி மக்களை ஆயத்தமாக்கி கொண்டிருந்தார். இங்க திருமுழுக்கு யோவான் எதற்காக பாலைவனத்துல போயிட்டு இதை பண்ணிக்கிட்டு இருக்கணும்? ஏன் கோயில்ல போய் பண்ணியிருக்கலாம், இல்ல இயேசு சென்ற மாதிரி பல ஊர்களுக்கு சென்று மக்கள்கிட்ட இதை பத்தி பேசி இறைவார்த்தையை அறிவித்து மக்களை தயார்படுத்தி இருக்கலாம். ஆனா அவர் ஏன் இங்க பாலைவனத்தை சூஸ் பண்ணணும்? இருக்கு, அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, பாலை நிலம் என்பது அந்த ஒரு காலகட்டத்துல யூதர்களுடைய மரபுப்படி ஒரு தூய்மையான ஒரு இடம், பரிசுத்தமான இடமாக பார்க்கப்பட்டது. யாராச்சும் ஒருத்தங்க கடவுளிடம் ஜெபிக்க வேண்டும் என்றால் பாலைவனத்தில் போய் சென்று ஜெபிப்பது என்பது ஒரு உயர்ந்த நிலையை ஒரு பறைசாற்றக்கூடிய விதமாக இருந்தது. மேலும் அது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாம இறைவனை நம்ம நேரடியாக தரிசிப்பதற்கும் இறைவனிடம் ஒரு ஒன்றித்த வாழ்வினை, ஒரு நல்ல ஒரு உறவை பேணுவதற்கும் அது பாலை நிலமானது ஒரு உகந்த இடமாக இருந்தது. சிம்பிளா சொல்ல போனோம் அப்படின்னா, பாலை நிலம் என்பது ஒரு தூய்மையான இடம், மேலும் தூய்மை அடைவதற்கான ஒரு இடமாக பார்க்கப்பட்டது யூதர்களுடைய மரபுபடி. ஏன்னா பழைய ஏற்பாட்டுல விடுதலை பயணத்துல மோசேயும் இஸ்ரேல் மக்களும் எகிப்திலிருந்து டைரக்டா வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க உடனடியாக கானான் தேசத்துக்கு போயிடல. 40 ஆண்டுகள் பாலைவனத்துல ரொம்பவே கடுமையான ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஒரு பயணமானது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை கிடையாது. அவங்கள பரிசுத்தமாக்கி அவங்கள தயார்படுத்தி அவங்களுக்கு நல்ல ஒரு இடத்தை தருவது இதனுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. இறைவனுடைய தயாரிப்புல இந்த 40 ஆண்டுகள் பாலை நிலத்துல அவங்க நடந்து போனது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அதுவும் இதற்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு உண்டு. ஏனென்றால் பாலை நிலம் என்பது யூதர்களுடைய மரபுப்படி சொல்லியிருந்த தூய்மையான ஒரு இடம், மேலும் நம்மளை தூய்மைப்படுத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக பார்க்கப்பட்டது. இன்னொரு ஒரு இறைவசனம், பாலை நிலத்துல எலியாவை ஆண்டவர் எப்படி பாதுகாத்தார், அவரை வலிமைப்படுத்தினார் என்று. 1 அரசர்கள் 19ஆம் அதிகாரம் 4ஆம் இறைவசனம்.
அவர் பாலை நிலத்தில் ஒரு நாள் முழுவதும் பயணம் செய்தார். அங்கே ஒரு சூறைச் செடியின் அடியில் அமர்ந்து கொண்டு தம் சாக வேண்டும் என பின்வருமாறு மன்றாடினார். ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும், நான் என் மூதாதையரை விட நல்லவன் அல்ல. அச்சூறைச் செடியின் அடியில் அவர் படுத்துறங்கினார். அப்பொழுது வானதூதர் அவரை தட்டி எழுப்பி, எழுந்து சாப்பிடு என்றார். அவர் கண் விழித்து பார்க்கையில், இதோ தணலில் சுட்ட ஒரு அப்பமும் ஒரு குவளை தண்ணீரும் தம் தலைமாட்டில் இருக்க கண்டார். அவற்றை அவர் உண்டு பருகிய பின் திரும்பவும் படுத்துக் கொண்டார். ஆண்டவரின் தூதர் இரண்டாம் முறை வந்து அவரை தட்டி எழுப்பி, எழுந்து சாப்பிடு, ஏனெனில் நீ நீண்ட பயணம் செய்ய வேண்டும் என்றார். அப்பொழுது அவர் எழுந்து உண்டு பருகினார். அவ்வுணவினால் வலிமை அடைந்து அவர் 40 பகலும் 40 இரவும் நடந்து ஒரேபு என்ற கடவுளின் மலையை அடைந்தார். இங்க இறைவன் எலியாவை எப்படி வழிநடத்துகின்றார்? பரிசுத்த ஆவியினுடைய துணையோட பரிசுத்த ஆவி அவருக்குள்ள செயல்பட்டு அவருக்கு இந்த ஒரு வழிகாட்டுதல் என்பது கிடைக்கின்றது. எலியாவும் இயேசுவை குறித்து முன்னறிவித்த ஒரு தீர்க்கதரிசி. அதே வரிசையில வந்தவர் தான் நம்மளுடைய திருமுழுக்கு யோவான் கூட. அவரும் ஒரு தீர்க்கதரிசி. அவரும் பாலைநிலத்தில் இயேசுவுக்காக பணி செய்தார். பாலைநிலத்தில் இயேசுவினுடைய வருகைக்காக மக்களை ஆயத்தமாக்கி கொண்டிருந்தார். பொதுவாக பாலைநிலத்துல என்ன இருக்கும்? எதுவுமே இருக்காது. தண்ணியும் ஒழுங்கா இருக்காது. எந்த ஒரு பில்டிங் இல்லை, மக்களோ மக்கள் நடமாட்டமோ விலங்குகளோ எதுவுமே பெருசாக அங்கே இருக்காது. ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் அங்கே உலகம் சார்ந்த எந்த காரியமும் இல்லாததுனால இறைவனோட நேரடியாக உறவாடுறதுக்கான ஒரு சிறந்த அருமையான இடமும் பாலைநிலம். அதனாலதான் திருமுழுக்கு யோவான் வந்து பாலைநிலத்தை வந்து தேர்ந்தெடுத்து அங்க வந்து இருக்கின்றார். இன்னும் நம்ம இதுக்கு கூடுதல் சிறப்பா நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அவர் காட்டி கொடுக்கப்பட்டு சிலுவை சுமந்து சிலுவை சாவை அடையறதுக்கு முன்னாடி 40 நாள் நோன்பு இருந்து இறைவனிடம் மன்றாடினார். அவர் மன்றாடிய இடமும் பாலை நிலம்தான். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1ஆம் இறைவசனம் கவனமா படிக்கிறேன் கேளுங்க. அதன்பின் இயேசு அலகையினால் சோதிக்கப்படுவதற்காக பாலை நிலத்திற்கு தூய ஆவியால் அழைத்து செல்லப்பட்டார். அவர் 40 நாள் இரவும் பகலும் நோன்பு இருந்தார். அதன் பின் பசியுற்றார். இந்த ஒரு இறைவசனத்தை படிக்கும்போது அலகையினால் சோதிக்கப்படுவதற்காக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாரும் இல்லாத தனிமையான ஒரு பாலை நிலத்திற்கு போறார். யாருடைய துணையாளர்னால் தூய ஆவியாரினுடைய துணையால். எதற்காக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாலை நிலத்தை சூஸ் பண்ணணும்? அதே போலவே பாலை நிலத்திற்கு அங்க போனா அலகையினால் சோதிக்கப்படுவோம் என்று அறிந்து எதற்காக அவர் அங்கு செல்ல வேண்டும்? 40 நாளை அவர் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சாரா இல்லையா? எல்லாருக்கும் தெரியும், அவர் சக்சஸ்ஃபுல்லா அந்த 40 நாள் நோன்பையும் உறுதியாக இறைவனிடம் மன்றாடி நோன்பு இருந்து அதை வெற்றிகரமாக முடித்தார். இதை பழைய ஏற்பாட்டோட பொறுத்துங்க. பழைய ஏற்பாட்டில் ஆதாமும் ஏவாளும் தோட்டத்தில் இருக்காங்க, ஏதேன் தோட்டத்தில் இருக்காங்க. அங்கே சகல வசதிகளும் உணவும் எல்லாமே வந்து இருக்கு. ஆனால் அங்கே ஆண்டவருடைய கட்டளையை மீறி ஏவாள் முதல்ல பாவம் செய்கிறாங்க. அந்த பழத்தை எடுத்து ஆதாமுக்கு கொடுக்குறாங்க. ஆதாமும் இறைவன் அதை உட்கொள்ளக்கூடாது என்று சொல்லியும் இறைவனுக்கு கீழ்ப்படியாமல் அந்த ஒரு பழத்தை உட்கொள்கின்றான். ஜென்ம பாவம் இந்த ஒரு உலகத்திற்குள் வந்தது. அந்த ஜென்ம பாவத்தின் வழியாக இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டது. அந்த ஒரு உறவுல ஒரு விரிசல் ஏற்பட்டது. அதனால இந்த ஒரு உலகத்திற்குள்ள நிலைவாழ்வு இல்லாம சாவு உள்ள வந்தது. இங்க புதிய ஏற்பாட்டுல நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 40 நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டும் அலகையினால் விழாமல் வெற்றிகரமாக இறைவனிடம் மன்றாடி நோன்பு இருந்து சாதிச்சு காட்டியிருக்கின்றார். வெற்றியினுடைய ஒரு துவக்கமாக இந்த ஒரு 40 நாள் பாலை நிலத்துல அவர் ஜெபித்ததும் அவருடைய நோன்பும் நமக்கு எடுத்துக்காட்டா இருக்கு. பழைய ஏற்பாட்டுல ஏதேன் தோட்டத்தினால நம்ம பாவத்துல விழுந்தோம், ஏதேன் தோட்டத்துல பாவத்துல விழுந்தோம். பழைய ஆதாம் பாவத்துல விழாது. இங்க புதிய ஆதாம் ஆகிய நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாலை நிலத்துல போய் நம்ம அனைவருக்கும் மீட்பை தந்திருக்கின்றார். நமது மனித வாழ்க்கையில பாவம் செய்வதற்கு நம்ம மனிதர்களுடைய சிந்தனை மட்டும் ஒரு காரணம் கிடையாது, நம்மளுடைய சூழ்நிலையும் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் நம்மளை பாவத்தில் விழ செய்யலாம். நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய, நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகள் நம்மளை பாவத்தில் விழச் செய்யலாம். இல்லைன்னா நம்ம குடும்பத்தாரே நம்மளை பல இடங்கள்ல பாவத்தில் விழ செய்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது பாலை நிலத்துல இது எதுவுமே இருக்காது. எம்டி ஸ்பேஸ், நத்திங், எதுவுமே இருக்காது. அந்த ஒரு இடத்துல உலகம் சார்ந்த எந்த ஒரு காரியங்களும் கிடையாது. அதனால இறைவனை மட்டுமே முழுசா ஏத்துக்கிட்டு மனசுல தியானிச்சு அதை உணர்ந்து உறுதியாக இறைவனோடு ஜெபிக்க முடியும். இறைவனோடு ஒன்றித்து ஒரு நெருக்கமான உறவை பேண முடியும். மேலும் அந்த ஒரு நெருக்கமான உறவின் மூலமாக ஒரு புதிய பிறப்பை எடுக்க முடியும். நம்மளுடைய பாவங்களும் நம்மளுடைய அழுக்குகளும் கழுவப்பட்டு தூய்மையாக்கப்படும். ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு 40 நாள் பாலைவனத்துல நம்ம இருக்கோம். 40 நாளுமே உலகம் சார்ந்த எந்த ஒரு காரியங்களும் ஈடுபடல, சீரியல் பார்க்கல, நண்பர்களோட பேசல, யாரை பத்தியும் குறை கூறல, எந்த ஒரு கெட்ட பழக்கங்களும் நம்ம வந்து அடிமையாகல, எதையுமே நம்ம பண்ணல. தூய்மையை நோக்கி நமது மனமாற்றத்திற்கான ஒரு இடமாக நம்ம அந்த ஒரு 40 நாள் வச்சிருக்கோம். 41வது நாள் நம்ம பழைய வாழ்க்கைக்குள்ள போகணும்னு நினைச்சாலும் நம்மளால அவ்வளோ சீக்கிரம் போயிட முடியாது. ஏன்னா 40 நாள் நம்ம அந்த ஒரு வலியை அனுபவிச்சிருக்கோம். அந்த ஒரு வலியை அனுபவிச்சது மூலயமா அது எந்த அளவுக்கு வலியை கொடுக்கும் என்பது நமக்கு தெரியும். அதனாலேயே இதுக்கு அடுத்து வரக்கூடிய விஷயங்கள்ல நம்ம பாவம் செய்யக்கூடாது. நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு தூய்மை அடைஞ்சிருக்கோம், இந்த தூய்மையான நிலையானது தொடர வேண்டும் என்று நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில எவ்வளவு சவால்கள் வந்தாலும் தூய்மையான வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு துவக்கமாக இருக்கும். அதனாலதான் பாலை நிலம் என்பது தூய்மைப்படுத்தப்படுவதற்கான ஒரு இடமாகவும் பார்க்கப்படுகின்றது. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 11ஆம் இறைவசனம் எடுத்துக்கோங்க. மனிதராய் பிறந்தவருள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிக சிறியவரும் அவரினும் பெரியவர் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். இந்த ஒரு வசனத்தை நம்ம ஆழமா பார்க்கும்போது திருமுழுக்கு யோவான் தான் அது வரைக்கும் இயேசுவுக்கு முன்னாடி அவர் பிறந்தவர். இயேசுவுக்கு வழியை செம்மையாக்க ஆயத்தப்படுத்த அவர் பிறந்தார். அதுக்கு முன்னாடி பிறந்த யாருமே திருமுழுக்கு யோவானை விட பெரியவர்கள் அல்ல, மேன்மையானவர்கள் அல்ல என்று இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா திருமுழுக்கு யோவானுக்கு அப்புறம் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு பாதையை ஏற்படுத்தி தந்திருக்கின்றார். நமக்கு நிலை வாழ்வினை பரிசாக தந்திருக்கின்றார். ஒரு புதிய பிறப்பினை, ஒரு புதிய வாழ்வினை நமக்கு பரிசாக தந்திருக்கின்றார். அதனால புதிய ஏற்பாட்டுல மிக சிறியவரும் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் என்று கருதப்படுவர் என்று நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கின்றேன் என்று இயேசு சொல்கின்றார். நம்ம விண்ணரசுல சிறியவர்களாக இருக்கிறோமா? அதை சிந்திக்கணும். சரி, நம்ம என்ன இதுல இருந்து கத்துக்கிறது? நம்ம என்ன பண்ணணும்? நம்ம இப்போ தவ காலத்துல இருக்கோம். நம்மளோட வாழ்க்கையிலுமே இங்க மனமாற்றத்திற்கான ஒரு தேவை நமக்கு ரொம்ப தேவைப்படுது. ஏன்னா இயேசுவினுடைய இரண்டாம் வருகைக்காக நமது மனங்களை நம்ம தயார்படுத்த வேண்டும். ஏன்னா அன்னைக்கு திருமுழுக்கு யோவான் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பிற்காக, மீட்பிற்காக மக்களை தயார்படுத்தி கொண்டிருந்தார். அவரோட வேலையை அவர் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதை உறுதியுடன் செய்தார், நேர்மையுடன் செய்தார், முழுமையான நம்பிக்கையோடு செய்தார். ஆனா நம்ம இப்போ இரண்டாம் வருகைக்காக, இயேசுவினுடைய இரண்டாம் வருகைக்காக நமது மனங்களை தயாராக வைத்திருக்கின்றோமா? உண்மையான மனமாற்றம், அது மட்டும் இல்லாம நம்ம சொற்களால் சொல்வதை விட செயலில் காட்டுவது, இது தயாரிப்பினுடைய ஒரு நல்ல நிலை என்று நம்ம சொல்லலாம். நமது மனங்களை தயாரித்து இயேசுவினுடைய இரண்டாம் வருகைக்கு நம்மளை ஆயத்தப்படுத்துவதற்கான காலம்தான் இந்த ஒரு தவக்காலம். இப்படி பண்றதுனால நம்ம எப்படி இருப்போம்? திருமுழுக்கு யோவான் இயேசுவினுடைய முதல் வருகைக்காக மக்களை ஆயத்தம் செய்தார். அவர் எல்லாரையும் விட பெரியவர் என கருதப்பட்டால் மனிதரால் பிறந்தவருள் திருமுழுக்கு யோவானை தவிர பெரியவர் யாரும் இல்லை. ஆனால் அதற்கு பிறகு இயேசுவின் மூலமாக நம் அனைவருக்குமே மீட்பு கிடைச்சது.
பழைய ஏற்பாடு முடிஞ்சு புதிய ஏற்பாடு துவங்குது. இந்த ஒரு துவக்கத்துல புதிய தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களாகிய நாம் அனைவருக்குமே மீட்பு இருக்கு. அந்த மீட்பு என்பது இயேசுவினுடைய கல்வாரி பலியில் அவர் மரித்து மீண்டும் உயிர் தெழுந்ததால் நம் அனைவருக்குமே மீட்பு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். நம் அனைவருமே நமது முழுமையான மனமாற்றத்தின் மூலமாக இயேசுவினுடைய இரண்டாம் வருகைக்கு நம்மளை ஆயத்தமாக்கி கொள்ள முடியும். அப்படி பண்ணோம் அப்படின்னா நம்ம விண்ணரசில் மிக சிறியவர்களாக இருந்தாலும் மிக பெரியவர்கள் என நம்ம கருதப்படுவோம். இந்த ஒரு தவக்காலம் அதற்கு சரியான ஒரு காலமாக இருக்கின்றது. ஸோ அதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு மனமாற்றம் சொற்களால் மட்டுமல்ல செயல்களாலும் நம்மளால் வாழ முடியும் என்பதை வாழ்ந்து காட்ட வேண்டும். நிச்சயமாக கடினம் தான். ஆனால் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து பயணிக்கும் போது இறை வார்த்தை பரிசுத்தாவி நம்மளை வழிநடத்துவார். நம்மளை உள்ள இருந்து நம்மளை வழிநடத்துவார். அந்த முழுமையான நம்பிக்கையோடு நம்ம வந்து செயல்படலாம். சரிங்களா? இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். மேலும் உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம நிறைய விஷயங்களை பேசி கருத்துக்களை நம்ம உரையாடும் போதும் நம்மளுடைய இந்த ஒரு உரையாடல் என்பது அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இன்னும் நம்மளுடைய வீடியோஸையும் நம்ம வந்து பல கட்டங்களுக்கு கொண்டு போக முடியும். உங்களோட சஜஷன்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இந்த ஒரு வீடியோவை உங்களோட நண்பர்கள்கிட்ட பகிருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும். ஏனென்றால் இன்றைக்கு இறைவார்த்தையினுடைய தேவையும் அவசியமும் அதிகமாயிட்டே போயிட்டுருக்கு. நாளுக்கு நாள் உண்மையான இறைவார்த்தைக்காகவும் தெளிவான சிந்தனைக்காகவும் மக்கள் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க, தாகமாக இருக்கின்றார்கள். அப்படி தாகமாக இருக்கக்கூடிய உங்களோட நண்பர்கள்கிட்ட இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பகிர வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.